வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் ஆரோக்கியத்தோடு அமைதியாக மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இந்த வேதாளம் கதையை நிறுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுரையிலிருந்து ரகுபதிங்கிறவரு எங்களுக்கு ஒரு மெசேஜ் போட்டிருக்கிறாரு. சரி, எனக்கு எப்பப்ப அந்த வேதாளம் கதை சொல்லணும் போல இருக்கோ அப்பப்ப சொல்லிடுறேன், சரிங்களா? இப்ப இந்த கதையை கேளுங்க. இந்த வேதாளம் என்ன பண்ணுச்சான், திருப்பி போய் முருங்கை மரத்துல ஏறின உடனே விக்ரமாதித்தன் திருப்பி அதை இழுத்து தோல்ல போட்டுக்கிட்டு அந்த காளி கோயிலுக்கு போகும்போது, இவனை சும்மா இருக்கக்கூடாது, உனக்கு ஒரு கதை சொல்றேன் கேளு அப்படின்ன பொழுது சரி அப்படின்னு அவன். இப்ப என்ன கதை சொல்லுச்சுன்னா, ஒரு ராஜா, ஒரு பெரிய அரண்மனை, ஒரு நல்ல நகரம், அது மக்களும் ரொம்ப நல்லவங்க, எதிரிகளே இல்லாமல் அருமையாக வாழ்ந்து கொண்டிருந்தான் அந்த அரசன். ஒரு நாளைக்கு அந்த அரண்மனை காவலாளி ஒத்தான் ஒரு கனா கண்டான். பக்கத்து நாட்டு எதிரி மன்னன் இங்க படையெடுத்து வருவதாக. உடனே என்ன பண்ணினா, அடுத்த நாள் காலையில விடிஞ்சது விடியாததுமா அரச சபைக்கு போய், அரசே நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்ன பொழுது, சொல்லுப்பா அப்படின்னு உடனே, அரசே நான் ஒரு கனவு கண்டேன், அதுல பக்கத்து நாட்டு எதிரி மன்னன் பெரிய படையை எடுத்துட்டு வந்து நம்ம மேல படையெடுக்கிறாப்புல நான் சொப்பனம் கண்டேன் அப்படின்னு உடனே, ஏய் இது நிஜமா பொய்யா போய் பாருங்கடா அப்படின்னுட்டு ஒற்றர்களை அனுப்பிட்டு நாலா பக்கமும் அனுப்பி தேடினா உண்மைதான். அப்புறம் அவன் அங்கேருந்து வந்து உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு போது, இந்த மாதிரி எனக்கு கனவுல வந்துச்சுங்க அப்படின்னு போது அரசர் என்ன பண்ணாராம், சரி இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எதிரி படைகள்லாம் வரும்பொழுது இவங்க முறியடிச்சு அந்த எதிரிய விரட்டிட்டாங்க. இப்போ அந்த அரண்மனை, அந்த நாடு, நகரம் எல்லாமே ரொம்ப பத்திரமாக இருந்த பொழுது அந்த மந்திரி உன்னை பார்க்கணுங்கிறார் அரசர், வா அப்படின்னு கூப்பிட்ட பொழுது, உன்ன மாதிரி ஒரு கெட்டிக்காரனை நான் பார்த்ததே கிடையாது, இந்தா அப்படின்னு தட்டு நிறைய ஒரு தங்க காசு கொடுத்தாராம். கொடுத்த உடனே, ஐயா இது எதுக்கு ஐயா, இது என்ன கனவுல வந்துச்சு, ஒருவேளை அது நிஜமாகுமோங்கிறதுக்காக வந்து சொன்னேன். இல்ல இல்ல, இது வந்து உனக்கு பரிசா கொடுக்கல, இனிமே நீ வேலைக்கு வர வேண்டான்னு நான் கொடுக்குறேன். என்னய்யா அப்படின்னு போது, இல்ல இல்ல நீ நீ வேண்டாம், நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரூபாயை கொடுத்துட்டாராம். இப்போ இந்த வேதாளம் கேக்குது விக்ரமாதித்தனை, நான் உங்ககிட்ட கேள்வி கேட்பேன், நீ பதில் சொல்லாட்டி உன் மண்டை வெடிச்சிரும், பதில் சொன்னேன்னா நான் திருப்பி முருங்கை மரத்துக்கு ஓடி போயிடுவேன். என்ன பண்றது, அவனால வாயை மூடிட்டு இருக்க முடியல. அவன் சொல்றான், இவனை போலவே ஒரு ஒரு காவலாளியும் தூங்கினான்னா எல்லாருக்கும் சொப்பனத்துல வருமா? இந்த அடுத்த ராஜாவோ இல்ல வேற ராஜாவோ வந்து சண்டை போட போறாங்கிறது வருமா? வராது இல்ல. தூங்கலாமா முதல்ல? இவனை போல ஒரு பத்து பேர் அடுத்து அடுத்து வந்தான்னா எந்த நேரத்துல எந்த ராஜா வந்து நம்மளை தாக்குவான்னு தெரியாது இல்ல, அதனாலதான் அரசர் அவனை பகச்சுக்க விரும்பல. அந்த நேரத்துல அவன் செஞ்சது நல்லதுதான்னுட்டு காசை கொடுத்து அவனை போக சொல்லிட்டு தூங்காத காவலாளியாகத்தான் வச்சுக்கணும்னு சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொன்னோடனே, ஆஹ் நீ சொன்ன விடை கரெக்ட் அப்படின்ட்டு ஓடியே போச்சான். இது ஒரு வேதாள கதை. இன்னைக்கு ஒரு தரம் வேதாள கதையை ஆரம்பிச்சிட்டேன்னா அது எப்படி முருங்கை மரம் ஏறுதோ நானும் உங்களுக்கு அடுத்த கதையை சொல்லணும். வேதாளம் திருப்பி முருங்கை மரம் ஏறிச்சா விக்ரமாதித்தனும் விடலை, அதை பிடிச்சி இழுத்து தோல்ல போட்டுக்கிட்டு காளி கோயிலுக்கு போறான். இன்னைக்கு உனக்கு இன்னொரு கதை சொல்றேன் கேளு, அதுக்கு நீ பதில் சொல்லணும் அப்படின்னு. என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு ராஜா, அவன் பேர் வந்து ராஜவர்மன். அவனுக்கு மூன்று ராணிகள், மூணு பேரும் அவனை விரும்பி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா மூணு பேரும் ஒரு ஒரு மாதிரி. எப்படின்னு கேட்டாக்கா, மூத்தவளுக்கு ஒரு நாளைக்கு தோட்டத்துக்கு போகும்பொழுது ராஜா அவளை வந்து இப்படி கையை பிடிச்சு அப்படி இந்த பக்கம் இழுத்த போது அவ தலையில இருந்த பூ அவ மேல விழுந்து அவளுக்கு இந்த இடம்லாம் வீங்கி போச்சாம். தலையில இருக்கிற ஒரு தாமரை பூவோ ஒரு மல்லிகை பூவோ அப்படியே விழுந்த உடனே அந்த இடம் கன்னி போய் அவளுக்கு வீங்கி போச்சாம். உடனே அவளை அரண்மனைக்குள்ள வச்சுட்டாங்களா. அவ்வளவு மென்மையானவளா என்னுடைய மனைவி அப்படின்னு அந்த ராஜா நினைச்சானா. ரெண்டாவது என்ன பண்ணாலாம், அந்த அந்த வாரத்துல முழு நிலவு மொட்டை மாடி நிலாவுல போய் நீ பாடணும் நான் கேட்கணும்னு சொல்றான். சரின்னுட்டு அவளை அழைச்சிட்டு போய் அந்த உப்பரிகையில உக்காந்த உடனே அந்த நிலா வெளிச்சம் அவள் மேல பட்ட உடனே அப்படியே துவந்து படுத்துடுறாளாம். என்னன்னு கேட்டா அந்த நிலாவுடைய ஒளி கூட அவளுக்கு தாங்க முடியலையாம். அடாடா, இவ அவளை விட மென்மையா இருக்காளே அப்படின்னுட்டு அவளை கொண்டு போய் படுக்க வச்சாச்சு. மூணாவது ஒத்தி என்ன பண்ணாலாம், ஒரு நாளைக்கு அங்க வாசல்ல நந்தவனத்துக்கு வந்திருக்கா. வந்த போது திடீர்னுட்டு என்னால தாங்கவே முடியல, என்னால தாங்கவே முடியலன்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டாளாம். என்னடான்னா அங்க ஒண்ணுமே இல்ல, இவளுக்கு என்னத்தை கண்டு இவ்வளவு பயந்தா அப்படின்ன பொழுது எங்கேயோ ரொம்ப தூரத்துல ரெண்டு பெண்கள் உரல்ல அரிசியை போட்டு குத்துறாங்களாம். ஆசோ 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 அப்படின்னு அந்த உரல்ல அவங்க எங்கேயோ அரிசி குத்துற சத்தம் இவளால தாங்க முடியலன்னு இவ சுருண்டுட்டாளாம். இப்ப அந்த வேதாளம் கேக்குது, விக்ரமாதித்தா, இந்த மூன்று பெண்களில் மிகவும் மென்மையானவர் யார்? இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஏங்க பூ விழுந்து ஒத்திக்கு அப்படியே நீலம் பாரிச்சு போயிடுமா, அவ்வளவு மென்மையா அப்படிம்பீங்க. நிலா ஒளி பட்டு உடனே அவ சுருண்டு விழுந்துருவாளா, அவ்வளவு உடம்பு மென்மையா? எங்கேயோ யாரோ அரிசி இடிச்சா இவளுக்கு உடனே என்னால தாங்க முடியலன்னு மயக்கம் போட்டு விழுவாளா, அவ்வளவு மென்மையா? இப்படியெல்லாம் பெண்கள் இருப்பாங்களா? அதுவும் இந்த காலத்துல இந்த மாதிரி பெண்கள் இருப்பாங்களான்னு ஒரு கேள்வியே வருது இல்ல. அதத்தான் வேதாளம் விக்ரமாதித்தன் கிட்ட கேட்டது. அத என்ன சொன்னான் தெரியுமா?
இந்த மூன்றாவது பெண் தான் ரொம்பவும் மென்மையானவள். எதை வச்சு நீ சொல்ற அப்படி அப்படின்ன போது, இது பார், முதல் பெண்மணி அவ தலையில இருந்த பூவை அப்படி மேல விழுந்துதான். அந்த விழுந்த உடனேவே அவளுக்கு அப்படியே அந்த இடம் கண்ணி வீங்கி போச்சுன்னாக்க அது தலையிலேருந்து விழுந்தது. இது நிலவை பார்த்தா அவளுக்கு இது எங்கேயோ அரிசி இடிக்கிற சத்தம் கேட்டு இவளுக்கு முடியலன்னா இவ தான் ரொம்ப மென்மையானவள், இவ நேரடியா பார்க்கல. ஆக மொத்தம் எங்கேயோ ஏதோ சத்தம் கேட்டதே இவளுக்கு தாங்கல அப்படின்னாக்க இவ தான் மிகவும் மென்மையானவள். நீ சொன்னது ரொம்ப சரி, என்னை விட்டுரு அப்படின்ட்டு ஜூட் அப்படின்னு ஓடியே போச்சு. எங்க? முருங்கை மரத்துக்கு. விக்ரமாதித்தன் பார்த்தான், சரி அடிய பிடிடா பாரத பட்டான்னு வா உன்னை திருப்பி எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அதை போய் பிடிச்சு தோல்ல போட்டுக்கிட்டான். அடுத்த கதை சொல்றேன். ஒரு ராஜா, அவன் பேரு பசகேது அப்படின்னு பேரு. அவனுக்கு தீர்க்கதரிசி அப்படின்னுட்டு ஒரு மந்திரி. இந்த ராஜா எப்ப பாரு மனைவியோடையே உட்காந்து பேசணும்னு நினைச்சதுனால ராஜ்யத்துல அவனுக்கு ஆள்றதுல இஷ்டமே இல்லை. அவன் என்ன பண்ணுவான், தீர்க்கதரிசி நீ நாட்டை பாத்துக்கோப்பா, நான் இருபத்தி நாலு மணி நேரமும் என்னுடைய ராணியோட உட்காந்து பேசிக்கிட்டு அவளோட பாட சொல்லி கேட்டு நான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன். இல்ல அரசே, இது நல்லது இல்ல, நீங்க தான் நாட்டை ஆளணும். நான் உங்களுக்கு உண்டான சில முக்கியமான விஷயங்களை வேணா ஒரு அமைச்சரா இருந்து சொல்லலாமே தவிர நான் நாட்டை எல்லாம் ஆளக்கூடாது அப்படின்ன பொழுது, ஒரு சமயம் இவருடைய மனைவி கோயிலுக்கு போயிருந்த பொழுது, யாருடைய இந்த தீர்க்கதரிசியோட மனைவி சுமதி போயிருந்த பொழுது அங்க மக்கள்லாம் பேசிக்கிறாங்க, இது பார், இவ புருஷனுக்கு நாட்டை ஆளணும்னு ஆசை, ராஜாவை இந்த ராணியை விட்டு கொஞ்சம் கூட பிரியாம ஏதோ சூது பண்ணி இந்த அரச தானே ஆளணும்னு நினைக்கிறான். இல்லாட்டா இந்த ராஜாக்கு நம்மளெல்லாம் பத்தி ஒரு கொஞ்சம் கூட கவலையே இல்லையே, இப்பதானே இப்படி செஞ்சு வச்சிருக்கான், எவ்வளவு பேராசை பத்தியா அப்படின்னு நாலஞ்சு பேர் பேசுறத கேட்ட உடனே அவ ரொம்ப வருத்தப்பட்டு அந்த சாமியை கும்பிட்டுட்டு இங்க வரா. வந்து, என்னங்க உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும், ஊர் மக்கள்லாம் உங்களை பத்தி ஒரு மாதிரி பேசுறாங்க, நீங்க என்னமோ ராஜாவை ராணிய பிரியாம இருக்கணுங்கிறதுக்காக நீங்க ஆண்டுட்டு இருக்கீங்களான்னு. அட கடவுளே, அது உண்மை இல்லம்மா, எனக்கு தெரியுங்க, ஆனா அவங்க மக்களுக்கெல்லாம் அது தெரியலையே, ஏன்னா ராஜாவை எங்க அவங்க பாக்குறாங்க, எதுவா இருந்தாலும் உங்களை தானே வந்து பாக்குறாங்க. அப்ப சரி, இவன் ராஜா கிட்ட போய், அரசே என்னுடைய ஜாதகத்தின்படி நான் இப்பொழுது தீர்த்த யாத்திரை போக வேண்டும், நான் கொஞ்ச நாள் போயிட்டு வரேனே, ஏன் என்னை விட்டுட்டு போற, எனக்கு இந்த ராஜ்யத்தெல்லாம் பார்க்க முடியாது, எனக்கு என் ராணியோடு தான் இருக்கணும், அதனால தயவு செய்து நீ வந்து போகாத அப்படிமா. இல்ல நான் போயிட்டு வந்துடுறேன், நீங்க அது வரைக்கும் கொஞ்சம் ராஜ்யத்தை பாருங்க, அப்புறமா பார்க்கலாம் சொன்ன உடனே வேண்டா வெறுப்பா அப்ப கூட அரச சபைக்கு வந்தாலும் ராணியோடய வந்துட்டு அவன் ஏதோ ஆட்சி புரிஞ்சுகிட்டு இருந்தான். இப்ப இந்த தீர்க்கதரிசி என்ன பண்ணாரு, சுமத்ரா தீவு பக்கமா ஒரு கப்பல்ல ஏறி போகும்போது ஒரு வணிகர், அப்பா நான் வந்து சுமத்ரா தீவுல வந்து வியாபாரம் பண்றேன், நீ என்னோட அங்க வரியா? ஆ வரேன் ஐயா, எனக்கு கொஞ்ச நாள் எனக்கு ஓய்வு வேண்டும் என்னுடைய தாய் நாட்டிலிருந்து அப்படிங்கிறார். சரி வா. போற வழியில கடல் திடீர்னு கொந்தளிக்க ஆரம்பிச்சது. அதுலேருந்து ஒரு ரத்ன கல்லெல்லாம் பதிச்ச ஒரு மரம், அந்த மரத்துல கிளையில ஒரு பொண்ணு வீணை வாசிச்சுக்கிட்டு அழுதுகிட்டே பாடிட்டு இருக்கா. ஆனா ரொம்ப அழகா இருக்கா. இவர் சொல்றாரு, இது யாருன்னு தெரியல, ஆனா நான் எப்ப கப்பல்ல போனாலும் இவர் இவ இந்த மரம் வரும், அவ அந்த கிளையில உட்காந்து அழுதுகிட்டே இருப்பா, என்னமோ தெரியல அவளை பார்த்தா, ஆனா கொஞ்ச நேரத்துல அது உள்ள போயிடும் அப்படின்ன போது இவன் என்ன பண்றான், சரி இது என்ன ஏதுன்னு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்குள்ள சுமத்ரா தீவுக்கு போறாங்க, வியாபாரம் பண்றாங்க. அங்கேருந்து பொருட்கள் எல்லாம் ஏத்திக்கிட்டு திருப்பி தாய்நாடு வர்றார். நீ அடுத்த முறை போகும்போது நான் உன்னை கூப்பிடுறேன், நீங்க வாப்பாங்கிறார். அவருக்கு தெரியாது இவர் மந்திரின்னுட்டு. இங்க வந்து ராஜாவை பார்த்த உடனே ராஜா, எப்பா உன்னை பார்க்காம எனக்கு இந்த ஒரு ஒரு நாளும் ராஜ்ய பாரம்னு சொல்லுவாங்களே, ரொம்ப பாரமா இருந்துச்சு, நல்லவேளை நீ வந்துட்ட, you take over அப்படின்னு சொல்லிட்டான். அவன் சொன்னான், என்னால அது முடியாது, திருப்பி நான் போகணும் அந்த சுமத்ரா தீவுக்கு. ஏன் அப்படின்னு கேட்டபொழுது, அங்க ஒரு அழகான பொண்ணை பார்த்தேன், எப்படி இருந்தா அவ அப்படின்னு கேட்டபொழுது, அது எப்படி சொல்றது மகாராஜா, நான் போகும்போது கடல்ல இருந்து ரத்னங்கள் பதித்த ஒரு மரம் எழுந்து வந்தது, அதோட ஒரு கிளையில இவ உட்காந்து வீணைய வச்சுக்கிட்டு மீட்டிக்கிட்டே அழறா பாடுறா பாடுறா அழறா, ரொம்ப அழகா பாடுறா, ஆனா ரொம்ப வருத்தமா பாடுறா, அப்புறம் திருப்பி கடலுக்குள்ள போயிடுறா. எனக்கு அந்த அழகான பொண்ணை பார்க்கணும், அவ மானுட பிறவியான்னு கேட்டபோது எனக்கு அப்படி தோணல, வேற ஏதோ ஒரு தேவ கந்தர்வ அது ஏதோ ஒரு பொண்ணா இருக்கணும், எனக்கு தெரியல அப்படின்னு சொல்ற. உடனே ராஜா என்ன சொல்றாரு, எனக்கு அந்த பொண்ணை காட்டு, எனக்கு அவளை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற. சரி அமைச்சர் என்னடா வாயில இதை சொல்லாம இருந்திருக்கலாமோ அப்படின்னு அப்புறமா தோணுச்சு. நான் ஏன் இதை பத்தி பேசினேன் அவர்கிட்ட, ரொம்ப பெருமையா சொன்னேன், கடைசியில இப்ப என்னை அழிச்சுன்னு போங்கிறாரேன்னுட்டு. சரின்னு இவர் அழிச்சுட்டு போன பொழுது அப்ப ராஜாவை மட்டும் முனிவர் வேஷம் போட்டு அழிச்சுன்னு போறான். நீங்க ஒரு ராஜான்னு தெரிஞ்சாக்கா அவளுக்கு ஒருவேளை உங்க மேல ஆசை வரலாம், ஏற்கனவே இங்க ராணி இருக்கா, நீங்க முனிவர் வேஷத்துல வாங்கன்னு. சரின்னுட்டான் ராஜா. அவன் அந்த அதே மாதிரி மரம் வந்தது, அந்த கிளையில உட்காந்துக்கிட்டு அந்த பொண்ணு பாடுறா அழறா, திருப்பி அந்த உள்ள போயிடுது. இந்த ராஜா சும்மா இருக்க கூடாதோ, எந்த இடத்துல மரம் வந்ததோ நேரா அந்த இடத்துல போய் குதிச்சுட்டான் கப்பலை விட்டு. குதிச்சு அந்த கீழே போனாக்கா அங்கேருந்து ஒரு பிலத்வாரம் அப்படின்னாக்கா அடியில ஒரு ஒரு துவாரம் இருக்கு, அது வழியா போனா ஒரு பெரிய அரண்மனை. அந்த அரண்மனையில இந்த பொண்ணு இருக்கா.
ஆ முனிவரே வாருங்கள்னுட்டு இவ கும்பிட்டு, நீங்க எப்படி இங்க என்னோட அரண்மனைக்கு வந்தீங்கன்னு, நீ அங்க வந்து கடல்ல பாடின, நான் உன்னை பார்த்தேன், உனக்கு முக்தி அளிப்பதற்காக வந்தேன் அப்படின்ற போது உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா நான் வந்து ஒரு கந்தர்வ பெண், ஏதோ ஒரு சாபத்தினால நான் இங்க இருக்கேன். எங்க அப்பா என்னுடன் இருந்தார், இப்ப எங்க அப்பாவை காணோம், திடீர்னு எங்கேயோ போயிட்டார். நான் வந்து அஷ்டமியிலையும் ஆஹ் சதுர்த்தியிலையும் மட்டும்தான் கடலுக்கு மேல் மட்டத்துல வந்து எங்க அப்பாவை நினைச்சு அழுவேன். என் குரல் கேட்டு என்னுடைய தந்தை வருவாருங்கிற நம்பிக்கையில நான் திருப்பி போயிடுவேன். நான் ஒரு ஒரு தடவை அதுக்கு தான் அங்க வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே, பெண்ணே நான் முனிவர் அல்லாத உடனே இவ சொல்றா, நான் உங்களுடைய அங்க அடையாளங்களை பார்த்த உடனே மகாராஜா நினைச்சிருந்தேன், நீங்க எதற்காக என்னை பார்க்க வர வேண்டும்னு நான் அவனை திருமணம் செய்து கொள்கிறேன். அப்ப அவ சொல்றா, சரி திருமணம் செய்து கொள்ளணும்னாக்கா நான் அஷ்டமியும் ஆஹ் சதுர்த்தி அன்னைக்கும் நான் எங்கேயோ போவேன், எங்க போறேன்னு கேட்கக்கூடாது. எங்க போறேன்னு நீங்க கேட்டீங்கன்னா நான் மறைஞ்சிடுவேன், நான் திருப்பி இங்க வந்துடுவேன் அப்படிங்கிற போது சரிங்கிறான், அதெல்லாம் கேட்க மாட்டேன். அங்க இவளை கல்யாணம் பண்ணி திருப்பி மேல வந்து அதே கப்பலுக்கு வந்த உடனே மந்திரிக்கு திக்கு திக்குங்கிறது. ஏற்கனவே அந்த மனைவியோட இருபத்தி நாலு மணி நேரமும் பிரியாம இருந்து நாட்டை ஆளல, இப்ப இந்த அழகிய வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவளோட இருபத்தி நாலு மணி நேரத்துல அவளுக்கு பன்னெண்டு இவளுக்கு பன்னெண்டா அடிதடியாக போகுது அப்படின்னு நினைச்சு, சரி வாருங்கள் மன்னா அப்படின்னு அழைச்சுன்னு போயிட்டான். இப்ப அந்த ராஜா அந்த மனைவியை விட்டான். இவளோடையே இருபத்தி நாலு மணி நேரமும் இருந்தான். ஒரு நாளைக்கு சதுர்த்தி எங்கேயோ போயிட்டு வந்தா, அவன் கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா, கேட்கல. அஷ்டமி அன்னைக்கு எங்கேயோ போனா கேட்கல. எத்தனை நாளைக்கு அவனும் சும்மா இருப்பான் அந்த ராஜா. அப்படியே அஷ்டமி சதுர்த்தின்னு மாத்தி மாத்தி அவ போக ஆரம்பிக்கும். ஒரு நாளைக்கு நீ எங்க போறேன்னு எனக்கு தெரிஞ்சாகணும், அது என்னது இது சொல்லாம கொள்ளாம நீ பாட்டு போறேன்னு உடனே அவ்வளவுதான். அவ நான் போனவ போன என்னை கேட்காதேன்னு சொன்னேன், நீ கேட்ட, நான் இனிமே வரமாட்டேன் அப்படின்ன உடனே ராஜா ரொம்ப அப்படியே வருத்தத்துல தோய்ந்து நாட்டையும் பார்க்காம தன்னோட புத்தி சுவாதீனம் இல்லாதபடி என்னமோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். அப்ப ராஜா நினைக்கிறான், நான் எதுக்குமே லாயக்கு இல்லை, நான் என்னை கொன்னுக்கிறது தான், தற்கொலை தான் எனக்கு சிறந்த வழி அப்படிங்கிறதுக்குள்ள அந்த மந்திரி தற்கொலை பண்ணிட்டான். இப்ப வேதாளம் கேக்குது அவன்கிட்ட கேள்வி, விக்ரமாதித்தா இந்த மந்திரி எதுக்குயா தற்கொலை பண்ணிக்கணும்? ஏன் ராஜா தற்கொலை பண்ணிட்டான்னாக்கா இந்த நாட்டை இவ்வளவு நாள் இவன் தானே பார்த்துட்டு இருந்தான், அவனே ராஜாவா இருந்திருக்கலாமே. இப்ப ராஜா வந்து எனக்கு வாழ்க்கையே பிடிக்கல, கசந்து போச்சு, நான் தற்கொலை பண்ணிக்கிறேங்கிறதுக்குள்ள அமைச்சர் ஏன் தற்கொலை பண்ணி கொண்டான்? அமைச்சர் போனது சரியா, இல்லை ராஜா தற்கொலை பண் பண்ணி கொண்டு இருந்தால் சரியா, நீ சொல்லு அப்படின்னு உடனே அப்பா விக்ரமாதித்தன் சொன்னான், இந்த கதை நீ சொல்ற கதை ஒரே கண்ணா பின்னான்னு சுத்தி சுழண்டு போகுது, ஆனா அதுக்கு விட ஒண்ணு சொல்றேன். இந்த அமைச்சர் ஏன் தற்கொலை பண்ணி கொண்டார்னாக்க, இந்த ராஜாவை நல்வழிப்படுத்தணுங்கிற ஒரே எண்ணத்தினால, அதாவது எனக்கு ஆட்சி மேல ஆசை இல்லை அப்படிங்கிறத உலகத்துக்கு சொல்லணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால என்ன பண்ணார், தீர்த்த யாத்திரை போனார். போன இடத்துல நடந்ததை நான் வந்து சொல்லாம இருந்திருக்கணும், முதல் தப்பு. சொன்னதுதான் சொன்னேன், அங்க போனோம்னா இல்ல அதெல்லாம் பார்க்க முடியாதுன்னு சொல்லலையே, திருப்பி அவனையும் அழைச்சிட்டு போய் அவன் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் காரணமா இருந்தேன். முதல் ராணியின் வாழ்க்கை போச்சு, நாட்டின் எதிர்காலமும் போச்சு, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்து அந்த பொண்ணும் போச்சு. அப்ப இந்த ராஜாவுக்கு நம்ம இனிமேயும் நம்ம இங்க இருந்தோம்னா அவன் தற்கொலை பண்ணிண்டா கூட ஊர் மக்கள் என்ன சொல்லுவாங்க, இந்த அமைச்சர் பாத்தியா இருந்து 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 அவரை தற்கொலை பண்ணிக்க வச்சுட்டு இவன் ராஜ்யத்தை பிடிக்கணும்னு பார்த்துட்டான்னு சொல்லுவாங்க. அப்படிங்கிறதுனால இந்த ராஜா இறப்பதை விட மந்திரி இறப்பதுதான் சிறந்தது. ஏன்னா அவன் உண்மையான ஊழியன், இந்த ராஜாவுடைய நன்மையை கருதியவன் அப்படிங்கிறதுனால அவன் தற்கொலை பண்ணிட்டதுல தப்பு இல்லையே அப்படின்னு உடனே இதுதான் சரியான விடை அப்படின்னு சொல்லிட்டு வேதாளம் பழையபடி போய் முருங்கை மரம் ஏறிக்குச்சு. விக்ரமாதித்தன் திருப்பி என்ன செஞ்சான், இரு நான் உன்னை விட மாட்டேன், உன்னை எப்படியாவது அந்த காளி கோயிலுக்கு அழைச்சிட்டு போய் உன்னுடைய மனைவியும் உன்னையும் அங்க சேர்த்து காளியிட்ட வச்சு உனக்கு அந்த நல்ல வரத்தை கொடுக்கறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன்னு போய் திருப்பி எடுத்து தோல்ல போட்டுக்கிட்டான். வழக்கம் போல அது கதை சொல்ல ஆரம்பிச்சது. இதோ சொல்றேன். ஒரு ஊர்ல சந்திரசுவாமின்னு ஒரு ஆள் இருந்தான். அவன் ரொம்ப கற்றறிந்த பண்டிதன். ஆனா அவனுக்கு ஒரு வீக்னஸ். நம்மள கூட எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஆனா ஏதோ ஒரு இடத்துல ஒரு வீக்னஸ் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி அவனுக்கு சூதாட்டத்துல ரொம்ப விருப்பம். ஒரு தடவை என்ன பண்ணா, ஒரு பெரிய கூட்டத்தோட சேர்ந்து சூதாடி அதை வைக்கிறேன் இதை வைக்கிறேன் இதை வைக்கிறேன் அதை வைக்கிறேன், நான் கற்ற கல்வியை வைக்கிறேன் அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி ஒண்ணுமே இல்லாம இழந்துட்டான். இழந்த உடனேவே வாயால பந்தல் போட்டான். நான் எனக்கு இன்னும் அங்க அதெல்லாம் இருக்கு அதெல்லாமும் வைக்கிறேன்ன உடனே எல்லாருமா சேர்ந்தவனை நல்லா அடிச்சு அடிச்ச அடியில அவன் மயக்கம் போட்டு விழுந்துட்டான். டேய் கண்ணா பின்னான்னு அடிச்சு அவன் போயிட்டான்டான்னு சொல்லி அவனை கொண்டு போய் காட்டுல விட்டுட்டார். அவன் காட்டுல மூணு நாள் பிரக்ஞை இல்லாம கடந்தவன் முழிச்சு பாக்குறான். நட்ட நடு காட்டுல இருக்கான். பசிக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியல. கொஞ்சம் மெதுவா எழுந்து உட்காந்து பாக்குறான். மங்கலா அந்த ஒரு வெளிச்சத்துல ஒரு முனிவர் உட்கார்ந்து இருக்கிறார். அவரை போய் சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிடுறான். என்னப்பான்னு உடனே, இந்த மாதிரி நான் சூதாடினேன், சூதாடும் போது என்கிட்ட உள்ள பொருட்கள் எல்லாம் வச்சேன், ஒன்னொன்னா இழந்தேன். ஆனா அவங்க அடிச்ச அடி எனக்கு மரண அடின்னு அவங்க நினைச்சிட்டாங்க, ஆனா நான் பொழைச்சிட்டேன், எனக்கு பசிக்குது அப்படின்னு. அப்ப அவர் என்ன சொன்னாரா, நீங்க மரத்தடியில உட்காந்துரு, நான் இதோ வருகிறேன் அப்படின்னுட்டு எங்கேயோ போய் உணவு எடுத்து கொண்டு வந்தார்.
இந்தா இதை சாப்பிடு அப்படின்ன பொழுது, நான் சாப்பிடக்கூடாதே, சன்னியாசி கொடுக்கிற சாப்பாட்டை நான் சாப்பிடக்கூடாதே அப்படிங்கிறான். ஏப்பா நீ தானேப்பா பசிக்குதுன்னு. ஆமா பசிக்குதுங்கிறப்போ நீங்க இப்படி ஏதாவது பண்ணி எனக்கு ஒரு பழங்கிழம் கொடுப்பீங்கன்னு பார்த்தா நீங்களே போய் சாப்பாடெல்லாம் யாருக்கிட்டயோ கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கீங்களேன்னு உடனே அந்த முனிவர் சிரித்தார். இரு அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு என்ன இப்ப யாரு சாப்பாடு போட்டா நீ சாப்பிடுவேற போது, அழகான பெண்கள் வந்து பரிமாறினா நல்லா இருக்கும்னா. பாருங்க, மூணு நாள் அடி வாங்கி அந்த காட்டுக்குள்ள படுத்தவனுக்கு இவ்வளவு குசும்பு இருக்கு பாருங்க. உடனே அவர் என்ன பண்ணாராம், ஏதோ ஒரு மந்திரம் சொன்ன உடனே இரண்டு பெண்கள் வந்து பால் அமுது அது இது எல்லாம் பரிமாறின உடனே இவன் அப்படியே மயங்கி போய் உக்காந்துருக்கான். என்னடா இது, நம்ம என்ன கேட்கிறோமோ அதை அவர் கொடுக்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அவருக்கு இன்னொரு நமஸ்காரத்தை பண்ணிட்டு, எனக்கு இந்த மந்திரம் எல்லாம் சொல்லி கொடுங்க அப்படின்ன பொழுது அவர் சொன்னார், அவ்வளவு ஈஸி இல்லப்பா, நீ பாட்டு சூதாடி எல்லாத்தையும் தோத்துப்புட்டு எங்கிட்ட வந்து மந்திரம் சொல்லி கொடுன்னா அதுக்கு உண்டான பக்குவம் உனக்கு இருக்கா அப்படின்னு கேட்டார். பக்குவம்னா என்ன சுவாமி அப்படி அப்படின்னு இவர் கேட்கிறார். தபார், நான் மந்திரம் சொல்லித்தரேன், ஆஹ் அதை மனப்பாடம் பண்ணிக்கோ, அப்புறம் கழுத்தளவு தண்ணீர்ல நீ நின்னு இந்த ஜபத்தை சொல்லிக்கொண்டே இருக்கணும். அப்போ உனக்கு கண் முன்னால சில காட்சிகள் தோன்றும், அதையெல்லாம் நீ வந்து பொருட்படுத்தாமல் இந்த மந்திரத்தை நீ திருப்பி திருப்பி சொல்லணும், அப்பதான் இது பலிக்கும். கடைசியில ஒரு சடலம், ஒரு பிணம் எரியறாப்புல உனக்கு தெரியும், அந்த தீயில் நீ குதிக்க வேண்டும். நீ அதை குதிச்சுட்டேன்னு வச்சுக்கோ, இந்த மந்திர சித்தி உனக்கு வந்துரும். இந்த மந்திரத்துடைய தேவத்தை உனக்கு பரிபூர்ண அருள் கொடுப்பாள். அப்புறம் நான் பண்ற மாதிரி நினைச்சுக்கிட்டே அழகான பெண்கள் சாப்பாடுனாக்கா வந்துரும், நீ என்ன கேட்கறியோ அது கிடைக்கும் அப்படின்னாராம். அவ்வளவுதானே, செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்து மட்டும் தண்ணியில இந்த சந்திரசுவாமி இருந்து அந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சான், சொல்ல ஆரம்பிச்சான், சொல்ல ஆரம்பிச்சான். அவனுக்கு கண்ணு முன்னால அந்த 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 ஜபத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிற போது அவனுக்கு கண்ணுக்கு முன்னால என்னெல்லாம் காட்சிகள் தோணுதுன்னா, அவருடைய மனைவிக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது, அது இரட்டை குழந்தையாக இருக்கிறது. அவன் ரெண்டு பேருக்கு என்ன பேர் வைக்கணும்னு கேட்கிறான். அந்த குழந்தைகள் இவரை பார்த்து சிரிக்கிறது. உடனே இந்த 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 கவனம் சிதறிடுச்சு. அந்த ரெண்டு குழந்தைகளுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு நம்ம அந்த பொண்டாட்டி கேட்டதுதான் அவருக்கு தெரியுது. இவனுக்கு இந்திரன் சந்திரன் அப்படின்னு பேர் வைக்கலாம் அப்படின்னு அவகிட்ட சொல்றார். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு, ஐயோ இது வந்து அப்படித்தான் வரும், அதெல்லாம் தாண்டி வரணும்னாரே, எனக்கு மறந்து போச்சே, சரி திருப்பி முதல்ல இருந்து இந்த மந்திரத்தெல்லாம் திருப்பி சொல்லுவார். சொன்னா இன்னும் ஒரு காட்சி தெரியும். பலவிதமான அழகான பெண்கள் அவர்கள் வீட்டுல வந்து பணிவிடை செய்யற மாதிரி. அப்ப என்ன நினைக்கிறார், ஓ நமக்கு கூட இந்த பாக்கியம் இருக்கா, இவ்வளவு அழகான பெண்கள் விசிறவும் காலை பிடிச்சு விடவும், இந்த சுகத்தெல்லாம் விட்டு நம்ம இந்த மந்திரத்தை சொல்லணுமா, என்ன புண்ணியம் அப்படின்னுட்டு அதுல மயங்கிடுறாரு.
திருப்பி இல்லை இல்லை இல்லை, நான் இதுல எல்லாம் மனசையே சிதற விடக்கூடாது, இந்த கவன சிதறலே இருக்கக்கூடாது. திருப்பி அந்த மந்திரத்தெல்லாம் சொல்லிட்டே இருந்தாராம். சொல்லிட்டு இருந்த பொழுது அவர் கண்ணுக்கு முன்னால தீ பிணங்கள் எரிவது தெரியறது, அந்த வாசனையெல்லாம் அவருக்கு அடிக்குது. அப்ப என்ன பண்ணணும், அதுல குதிக்கணும் அப்படின்னு அப்படின்னு நீ குதிச்சாதான் உனக்கு இந்த மந்திரம் பலிக்கும்னு அவர் சொல்லியிருந்தாரா? அந்த மானசீகமா நீ மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இரு, அங்க தீ, அந்த தீயில நீ குதிக்கிறாப்புலங்கிற பொழுது இந்த ரெட்டை குழந்தைகள், மனைவி, அந்த அழகான பெண்கள், பணிப்பெண்கள், இதெல்லாம் நினைவுக்கு வந்த உடனே அவர் குதிக்க மறுத்துடுறார். உடனேவே அவர் திருப்பி முழிச்சுக்கும் பொழுது இந்த முனிவர் சொல்றார், நீ உன் கண் முன்னால கண்ட அந்த காட்சி அல்லாத காட்சிகளிலேயே நீ வந்து லயித்து விட்டாய். உன்னோட மனசு என்னைக்குமே பக்குவப்படாது, இதுக்கெல்லாம் பக்குவம் வேண்டும். இந்த பக்குவம் இல்லாததுனால உனக்கு இதெல்லாம் எதுவுமே பலிக்காது போ அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ இப்ப அந்த முனிவர் மேல தப்பா, இவன் மேல தப்பா? இவனுக்கு ஆசை காட்டினது முனிவரா இல்ல இவனே தப்பு பண்ணினானா அப்படிங்கிற கேள்வியை வேதாளம் கேக்குது. அப்ப விக்ரமாதித்தன் சொல்றான், முனிவர் மேலதான் தப்பு. ஏன், என்ன எதை வச்சு சொல்ற? ஏன் சொல்றேன்னா, ஒரு முனிவர் கொண்டு வந்து கொடுத்த, சன்னியாசி கொண்டு வந்து கொடுத்த உணவை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னவன், அப்ப அவனுடைய புத்தி எல்லாம் ஸ்டெடியா இருந்தது. இந்த கற்பனை சுகத்துல தனக்கு மனைவி இருக்கிற மாதிரியும் அந்த மனைவிக்கு ரெட்ட குழந்தைகள் பிறக்கிற மாதிரியும் ஒரு கற்பனை சுகத்துல தன்னை ஒருத்தன் இழந்துட்டான்னா அவன் அப்படி ஆக்கினது யாரு? இத்தனை சோதனைகள் கொடுத்தது அந்த சன்னியாசி தானே, அந்த முனிவர் தானே, அதனால அவர் தான் தப்பு அப்படின்னு சொன்ன உடனே, நீ சொல்றது சரி விக்ரமாதித்தா, தோ போறேன் பை பாய்ன்னு சொல்லிட்டு அது திருப்பி முருங்கை மரத்துல போய் ஏறிக்குச்சு. ஏ இவன் நினைக்கிறான், இரு இரு நானும் உன்னை விட மாட்டேன்னு நினைக்கிறான். ஆனா அவன் மனசுல என்ன நினைக்கிறான், பரவாயில்ல, அது கேட்கிற கேள்விக்கெல்லாம் நம்மளால பதில் சொல்லுகிற அளவுக்கு நமக்கு மூளை இருக்கிறது, இந்த மூளையை வச்சுதான் நம்ம பொழைச்சாகணும். எப்படியான்னு இது சொல்ற எல்லா கதைக்கும் பதில் சொல்லி அதை இழுத்துண்டு போய் அதுக்கு இந்த சாப விமோச்சனம் பண்ணி வைக்கலன்னா என் பேர் விக்ரமாதித்தன் இல்ல அப்படின்னு நினைக்கிறான்.